அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம அறிஞர் அண்ணாவினுடைய சட்டமன்ற உரை பற்றி தான் பார்க்க போகிறோம். குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி தமிழக சட்டமன்றத்தில் இந்தி எதிர்ப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஏன்னா அன்றைய காலங்களில் தான் இந்தியை வந்து ஆட்சி மொழியாக அறிவித்தாங்க. அதற்கு எதிராக தோழர் சின்னச்சாமி உட்பட எட்டு பேர் வந்து அன்னைக்கு தீ குளித்தார்கள். இந்தி எதிர்ப்பு போராட்டம் நடத்தி எட்டு பேர் தீ குளித்தாங்க. அது வந்து அதற்காக அவர்களுக்கு வந்து மரியாதை செலுத்தும் விதமாகவும் அந்த சட்டசபை கூடி அந்த நீதிக்காக ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுகிறார்கள். இந்திய எதிர்ப்பு தீர்மானத்தை நிறைவேற்றுகிறார்கள். அந்த விவாதத்தின் பொழுது அறிஞர் அண்ணாவின் வந் அறிஞர் அண்ணாவின் உரை பற்றி, சட்டமன்ற உரை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இது தொடர்பான தகவல்கள் நமக்கு எங்கேருந்து கிடச்சதுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் வெளிவந்த தலை தலைவன் பதிப்பகத்தில் வெளிவந்த இந்திக்கு இங்கே இடமில்லை என்னும் புத்தகத்திலிருந்து தான் நம்ம இந்த அறிஞர் அண்ணாவுக்கு அறிஞர் அண்ணாவின் உரை பற்றிய தொகுப்புகளுக்கு தேவையான தகவல்கள் நம்ம அங்கிருந்து எடுத்தோம். அங்கே எப்படி ஆரம்பிக்கிறாங்கன்னா, அறிஞர் அண்ணா மூன்று முக்கியமான நேரங்களில் மகிழ்ந்ததாக கூறுகிறார். ஒன்று, மெட்ராஸ் மாகாணம் இருந்த இருந்த பெயரை தமிழ்நாடு என்று பெயர் மாற்றிய பொழுது மகிழ்ந்ததாகவும், அதே நேரத்தில் இரண்டாவதாக சுயமரியாதை திருமணம் சட்டப்பூர்வமாக அங்கீகரிக்கப்படும் போது இரண்டாவது முறையாக மகிழ்ந்ததாகவும், மூன்றாவதாக தமிழ்நாட்டில் இந்திக்கு எதிராக சட்டமன்றத்தில் தீர்மானத்தை நிறைவேற்றிய பொழுது மூன்றாவது முறையாக மகிழ்ந்ததாகவும் சொல்லி பதிவிடுகிறார். இந்த இந்தி தொடர்பான அவர் வந்து இரண்டு மணி நேரம் உரையாற்றியிருப்பார் சட்டமன்றத்தில். அனைத்து கட்சிகளோட விவாதம் நடத்தி சட்டமன்ற உறுப்பினர் எதிர்க்கட்சி தலைவர்களோட விவாதம் நடத்தி தான் அந்த எப்பவுமே மசோதாக்கள் எல்லாம் நிறைவேற்றப்படும். அதே மாதிரி இந்த இந்திய எதிர்ப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட பொழுது நல்ல கலந் கலந்துரையாடல்கள் நடந்துக்குது. காங்கிரஸ் தலைவர்கள் இருந்திருக்கிறாங்க. கருத்திருமன், ராஜாஜி, விநாயகம், சி சுப்பிரமணியம் போன்ற தலைவர்களெல்லாம் சட்டமன்றத்தில் இருந்த பொழுது மிக நெடிய விவாதம் நடந்துட்டு இருக்குது. அப்போ முதலமைச்சராக இருந்த அறிஞர் அண்ணா இரண்டு மணி நேர உரை பற்றி தான் இன்றைக்கி நாங்கள் பார்க்க நாம் பார்க்க போகிறோம். அந்த உரையில் அவர் வந்து என்னென்னலாம் பேசினார்னா, குறிப்பாக அவர் உதாரணம் காட்டிய விஷயங்கள் எல்லாமே மிக உன்னதமானதாக இருந்தது. எப்படியாக இருந்ததுன்னா, கனடா நாட்டில் அவர் உதாரணம் சொல்கிறார். முதல்ல கனடா நாட்டில் ஆங்கில மொழி, பிரெஞ்சு மொழி பேசுபவர்கள் தான் இருக்கிறாங்க. அதில் பிரெஞ்சு மொழி பேசுபவர்களை காட்டிலும் ஆங்கில மொழி பேசுபவர்கள் தான் மிகுதியாக இருந்தாங்க. அங்கே மொழி பிரச்சனை இதே மாதிரியான காலகட்டத்தில் அங்கே ஏற்பட்ட பொழுது அங்கே அரசாங்கம் ஒரு முடிவெடுக்குது. உடனடியாக ராயல் கமிஷன் அப்படிங்கிற ஒரு கமிஷன் போட்டு அந்த கமிஷனுடைய அறிக்கையின்படி முடிவெடுக்கிறாங்க.
ராயல் கமிஷன் அப்படிங்கிற ஒரு கமிஷன் அமைச்சு அந்த கமிஷனுடைய அறிக்கையின்படி இரண்டு மொழிகளுக்கும் சமமான உரிமைகளை வழங்கினார்கள். இரண்டு மொழியும் ஆட்சி மொழியாக அங்கீகரித்தார்கள். இது போன்று தான் இருக்க வேண்டும். அங்கே முந்நூறு ஆண்டுகளாக அங்கே இரண்டு மொழி பேசுபவர்களும் வாழ்கிறார்கள். நூற்றி ஐம்பது மேண்டு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த இரண்டு மொழி பேசுபவர்களுக்கும் போதுமான அங்கீகாரம் வழங்கப்பட்டு இரண்டு மொழிகளையும் ஆட்சி மொழியாக அங்கீகரித்தார்கள். அதுபோன்று தான் நம் நாட்டில் இருக்க வேண்டும் சொல்கிறார். அதே நேரத்தில் இந்த இந்திக்கு எதிரான பிரச்சனை எப்போ தொடங்குறதா சொல்கிறாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் ராஜாஜி முதலமைச்சராக இருக்கும் பொழுது நூற்றி இருபத்தி ஐந்து பள்ளிகளில் இந்தி மொழி கட்டாயம் அப்படின்னு அறிவிக்கிறார். அப்போ இரண்டு பேர் அதற்கு எதிராக போராடினார்கள். தாளமுத்து மற்றும் நடராசன் இவர்கள் போராடினார்கள். அதன் தொடர்ச்சியாக இந்திய எதிர்ப்பு தொடர்பான பிரச்சனைகள் நம்முடைய தமிழகத்தில் இருந்து கொண்டே இருக்கிறதுன்னு சொல்லி அறிஞர் அண்ணா சொல்கிறார். அதே நேரத்தில் காங்கிரஸ்காரர்கள் நீங்கள் எப்படி கேள்வி கேட்குறீங்கன்னா, மொழி முக்கியமாக ஒருமைப்பாடு முக்கியமா அப்படின்னு கேள்வி கேட்குறீங்க. நான் வந்து மொழி பற்றிய பிரச்சனையை பேசினாலே நீங்கள் வந்து ஒருமைப்பாட்டிற்கு எதிராக, தேச ஒருமைப்பாட்டுக்கு எதிராக நான் பேசுகிறேன் என்று நீங்கள் கருத வேண்டாம். ஏனென்றால் மொழியின் மீது கை வைத்தால் ஒருமைப்பாட்டிற்கு குந்தகம் விளைவிக்கும் என்று நீங்கள் நினைக்காதீர்கள். ஒவ்வொருவருடைய அடிப்படை உரிமைக்காகத்தான் நான் போராடி கொண்டிருக்கின்றேன், நான் பிரிவினைவாதம் பேசவில்லைன்னு சொல்லி அறிஞர் அண்ணா முக்கியமாக அதை வந்து தெளிவாக கூறிடுவார். அதே நேரத்தில் அங்கே கலந்துரையாடல் மிக சுவாரஸ்யமாக நடக்கும். அதில் வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிடுவார். அதாவது என்ன சொல்லுவார்னா, அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள் தமிழகத்தில் உள்ள அனைத்து கல்லூரிகளிலும் தமிழ் பாடமொழியாகவும் பயிற்று மொழியாகவும் இருக்கும். அடுத்த ஆண்டு, அடுத்த கல்வியாண்டு முதல் சர்க்கார் கல்லூரிகளில் தமிழ் பாடமொழியாக்கப்படும், இது கட்டாயம் அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறார். எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில். அப்போ அப்போ விநாயகம் அப்படிங்கிற சட்டமன்ற உறுப்பினர் எந்திரிச்சு கேள்வி கேட்கிறார். என்னென்ன கேள்வி கேட்கிறாருன்னா, நீங்கள் பியூசி தேர்வுகளில் மாணவர்களை வந்து அந்தந்த கல்லூரி முதல்வர்கள் தமிழை பாடமொழியாக தேர்ந்தெடுக்க வேண்டும் சொல்லி நீங்கள் கட்டாயப்படுத்துறீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போது அறிஞர் என்ன சொல்கிறாரு, மற்ற முதல்வர்களும் மற்ற கல்லூரி, ஒரு சில இடத்துல நடக்கிறத சொல்கிறீங்க, மற்ற கல்லூரி முதல்வர்களும் இவ்வாறு செயல்படவில்லை என்பதை நான் வரு செயல்படலை அப்படிங்கிறது எனக்கு வேதனை அளிக்கிறதுன்னு சொல்கிறார். தமிழ் அனைத்து மாணவர்களாலும் படிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி அறிஞர் அண்ணா அன்னைக்கே முடிவெற்றிருக்கிறார். அதே நேரத்தில் அங்கே ஒரு விதவாதம் நடக்குது. என்னென்னா, ஆங்கில பிரிவு அனைத்து கல்லூரிகளிலும் பல்கலைக்கழகங்களிலிருந்தும் நீக்கப்படும் சொல்கிறார். இது இந்த சட்டமன்ற உரை வந்து மிக நல்லா இருக்கும். இந்த உரை நாற்பத்தி ரெண்டு பக்கங்கள். தமிழ் டிஜிட்டல் லைப்ரரியில் இந்த புத்தகம் கிடைக்கும். வாய்ப்பு வாய்ப்பு இருப்பவர்கள் அனைவருமே வந்து இதை படிக்கலாம். அதே நேரத்தில் இது சமகாலத்தோடு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் அறிஞர் அண்ணா சட்டசபையில் நிறைவேற்றிய அந்த தீர்மானம், இந்திய எதிர்ப்பு தீர்மானத்தோடு சேர்த்து அதில் என்னென்னா, மும்மொழி கொள்கை தேவையில்லை, இருமொழி கொள்கை இருந்தால் போதும், பதினான்கு மொழிகளிலும் ஆட்சி மொழியாக அறிவிக்கின்ற வரை ஆங்கிலம் அலுவல் மொழியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதே நேரத்தில் என்சிசி இருக்குது இல்லையா, என்சிசியில் சொல்லப்படுகின்ற அந்த வாசகங்கள் எல்லாமே ஹிந்தி மொழியில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத எதிர்த்து அந்த தீர்மானத்தில் அதில் வந்து வருது. இந்த தீர்மானத்தோடு சேர்த்து நிறைவேற்றப்பட்டது தமிழ் பயிற்று மொழி, பாடமொழி, இதெல்லாமே ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. இன்றைக்கு வந்து பொறியியல் கல்லூரிகளில் இருக்கிறது, கலைக்கல்லூரிகளில் இருக்கிறது. இனி வரும் காலங்களிலும் தமிழ் மருத்துவக் கல்லூரிகளில் இடம்பெறுமானால் மிகவும் நன்றாக அமையும். பயிற்று மொழி என்பது இன்றைக்கு எந்த அளவுக்கு சாத்தியம் என்பது எனக்கு தெரியவில்லை. இதெல்லாம் இனிவரும் காலங்களில் நடக்கும் என்று எதிர்பார்ப்போம். நன்றி.